தமிழ் ஈழத் தலைவர் மேதகு தலைவரினுடைய பெயர் எழுதி இல்லம்னு போட்டிருக்காங்க. அதாவது தலைவரினுடைய இல்லம் அப்படின்றத வந்து இதுல எழுதியிருக்காங்க. இந்த தலைவர் வந்து மறுபடியும் இது போல ஒரு தலைவரை நம்மட தமிழ் மக்கள் சந்திக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கா?
அது அப்படி.
ஏன் அதை இனிமே அப்படி இல்லைன்ற மாதிரி கிழக்குறீங்க? ஏன் இந்த மண் வந்து சிங்கள மக்கள் வந்து இதை எடுத்து கொண்டு போறாங்களாம்னு. நம்ம இப்ப எங்க இருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாண மாவட்டத்துல வல்வெட்டித்துறை, அதாவது தலைவரினுடைய ஊருக்கு தான் நாங்க வந்திருக்கிறோம். இந்த வீடியோல தலைவரினுடைய வீட்டை தான் நாங்க உங்களுக்கு காண்பிக்க போறோம். இதை தான் நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. வல்வெட்டித்துறை நகரம் இதுதான் பாத்தீங்கன்னா வல்வெட்டித்துறை நகரம். இந்த மண் உலகமே பார்த்து வியந்த வீரம் நிறைந்த மண். அந்த மண்ணுக்கு தான் நாங்க வந்திருக்கிறோம். பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. ஆஹ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சைக்கிள், இந்த சைக்கிள் அப்படின்றது யாருமே பெருசா பாவிக்கிறது இல்லை. ஆனா யாழ்ப்பாணத்துக்கு வந்தோம் அப்படியா இருந்துச்சுன்னா பெண்கள்ல தொடங்கி சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரியவங்கள்ல இருந்து எல்லாருமே கார், ஆட்டோ, வாகனம், பைக் இதெல்லாம் வச்சிருக்கிறாங்களோ இல்லையோ சைக்கிள் வச்சிருக்கிறாங்க, சைக்கிள்ல போறாங்க. இந்த பாத்தீங்கன்னா ரெண்டு தம்பிமார்கள் கூட பாத்தீங்கன்னா சைக்கிள்ல போறாங்க. இதெல்லாம் பார்க்கக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா யா சிதம்பர கல்லூரி, அதாவது யாழ்ப்பாணம் சிதம்பர கல்லூரி. என்ன இதுக்கே நாங்க வந்திருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா தலைவர் படிச்ச பாடசாலை தாங்க இது. இப்ப வந்து பார்க்கறதுக்கு நல்ல ஒரு கலர்ஃபுல்லா இருக்குது. நீல கலர்ல பாத்தீங்கன்னா பார்க்கறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லா இருக்கு. ஆனா தலைவர் படிச்ச பாடசாலை இதுதாங்க. யோசிச்சு பாருங்க, பார்க்கறதுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது நேரா வந்து பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. ஸோ இதை நாங்கள் உங்களுக்கு காண்பிச்சிட்டோம். அடுத்து தலைவர் வீட்டுக்கு தான் போக போறோம். வாங்க, அப்படி இதுல இருந்து இன்னும் கொஞ்ச தூரம் நம்ம நடந்து போனோம் அப்படியா இருந்துச்சுன்னா தலைவர் வீடு தான். இதுல பாத்தீங்கன்னா ஆலடி வீதின்னு ஒரு போர்டு ஒன்று போட்டிருக்காங்க. அதே மாதிரிக்கு எம்ஜிஆர் அவங்களினுடைய ஒரு போட்டோ ஒன்று இருக்குது. வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே அப்படின்னு அதுல பாத்தீங்கன்னா ஒரு வாசகம் இருக்குது. ஆஹ் இதுல இருந்து நம்ம இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் போனோம் அப்படியா இருந்துச்சுன்னா தலைவர் வீடு வந்துடும். ஆஹ் அம்மா வணக்கம். தலைவர் வீடு வீதியினுடைய பெயர் பாத்தீங்கன்னா ஆலடி வீதி.
இந்த இருக்கு.
இந்த வீதியில தான் தலைவரினுடைய வீடு இருக்கு. பாருங்க, இந்த பக்கமா ஒரு ஒழுங்கை ஒண்ணு போகுது. இது வந்து மக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம் ஒண்ணு. வணக்கம் ஐயா, நாங்க திருகோணமலையில இருந்து வாரோம்.
ஓ
ஆஹ் தலைவர் வீடை பார்க்க வந்த நாங்க.
இதுதான்
இதுதானா? இது ஒண்ணும் இல்லையே, வெறும் காணி மாத்திரம் தானே இருக்கு.
அதெல்லாம் எல்லாம் ஜனம் வந்து கும்பிடுறது சொல்லிட்டு அவன் எல்லாம் புல்டோசராக எல்லாம் அடிக்காரர்களாக எல்லாம் இந்த உங்கள் ஆர்மிக்காரர்கள் அவங்க எல்லாம் வந்து எல்லாம் வீட்டுக்கு எல்லாம் மாற்றி கொண்டு விட்டாங்க.
என்னண்ட ஐயா? ஓ அப்படியா?
ஓ
ஆ, இது ஆக்கள் பார்க்க வாரவங்களா? இங்கே
ஓ வர்றாங்க. சிக்கடாக்கள் தமிழாக்கள் எல்லாரும் வருவாங்க.
சிங்களாக்களும் வருவாங்களா?
ஓ
ஏன் அவங்க பார்க்க வராங்க?
அவங்க பொதுமக்கள் தானே.
ஆஹ் இப்ப எல்லாரும் பொதுமக்கள் யாரும் வந்து பார்த்துட்டு போகலாமா? அதை
ஓ அது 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 போகுது.
பார்த்துட்டு போறவங்களுக்கு சும்மா அந்த அச்சுறுத்தல் முதல் மாதிரிக்கு அப்படி எதுவும் இருக்கா? அதெல்லாம் இல்லை, சந்தோஷமா பார்க்கலாம். ஐயாட பெயர் என்ன?
எனக்கு சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் ஐயாவா? தலைவரை நீங்க நேரா பார்த்துருக்கீங்களா முதல்?
ஓ
சின்ன வயசுல. அப்ப உங்களுக்கு எழுபத்தி ஏழு வயசுனா நீங்க கட்டாயம் வந்து தெரியுமா?
சரி,
அவங்களோட அம்மா அப்பா எல்லாம்
அப்பாவும் தெரியும், அம்மாவையும் அம்மாவையும் தெரியும்.
தெரியுமா? கதைச்செல்லாம் இருக்கீங்களா?
அம்மாவை நல்லா வயது போன அப்புறம் கரெக்டாக நான் அதனால வெளியினர் வீட்டு வழியாக வேறு உத்தியோகம் தானே.
ஆ, யாரு?
அந்த அப்பா பெரிய உத்தியோகம்.
ஆ, அப்பா உத்தியோகம். ஆ
அப்புறம் அதை உத்தியோகம் நிமித்தமாக அப்புறம் ஒரு வழியாக அனுப்பிச்சினேன்.
ஆ
அப்போ இங்கே வந்து இது அந்த திருவிழா நேரம் இதெல்லாம் வந்து இங்கே தான் இருக்கணும்.
ஆ நிறைய பேர் வாரவங்களா பாக்குறதுக்கு?
ஓ வந்து வந்து பார்த்து கொண்டு போவோம். சின்ன லட்சணம்
எல்லாம் வந்து பார்ப்பாங்க.
சின்ன எல்லாம் வந்து பார்த்து இந்த மண்ணை கொண்டு போவோம்.
இந்த மண்ணை கொண்டு போவாங்களா? ஏ,
அதுகளுக்கு என்னவோ அதில்
சிங்கள மக்கள்
அதுகளுக்கு வாழ்ந்த விருப்பம் கூட
தலைவர் மேல விருப்பம் வந்து இந்த மண்ணை கொண்டு போறாங்க. ஆ
லாபமா பள்ளி துணியில முடிஞ்சு கொண்டு போவாங்க.
ஆ
அவருக்கு என்ன பேர்
இவருக்கா? அபி. இவர் அபி அபி அபி.
என்னது அப்படி
இவங்களோட அப்பாவும் வல்வெட்டித்துறை தான். சயந்தன் அண்ணான்னு தெரியுமா?
குட்டிச்சாமி குட்டிச்சாமி நான் அந்த குட்டிச்சாமி சிதம்பரம்.
என்னவோ இந்த எவ்வளோ இருக்குதோ
ஆ குட்டிச்சாமி சுப்பிரமணியம் செத்துட்டார்
அவங்க?
குட்டித்தம்பி சேசுப்பிரமணியம் எந்த பேர்?
சாரியா. ஆ ஆ
ஆ இந்த தலைவர் வந்து மறுபடியும் இது போல ஒரு தலைவரை நம்மட தமிழ் மக்கள் சந்திக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது இனிமேல் அப்படி
ஏன் அதை இனிமே அப்படி இல்லைன்ற மாதிரி கிழக்குறீங்க? ஏன், என்ன காரணம்?
தமிழருக்குள்ள ஒற்றுமை இல்லை.
தமிழர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லையா?
சரி, இப்போ அதாவது இதன் சொல்றது நாங்கள் எல்லாம் அகதியாக ஓட எங்களை ஒரு நக்கல் அடிக்கிறார்கள்.
ஏன் அப்படி சொல்றீங்க? ஆ
நாங்கள் சேர்ந்து தானே நல்லா தாக்கினவங்க.
ஓகே.
அப்போ நாங்கள் இதால் ஓடு ஓடுது ஜனம் இந்த பிள்ளை ஜனம் அதை சொல்லிட்டு சனம் அதுகள் இருக்குல்ல, அதுகள் தான் அதுகள் எங்கே பூர்வீகம் இருக்கிற எங்களை நாங்கள் இன்னும் வங்காள இளைஞர்களாக்கிறாங்க.
ஆ ஆ சரி
நாங்கள் இன்னும் தள்ளி போய் கொண்டு போகிறோம் கொண்டு சொல்லி கொண்டு தலையில் எல்லாம் மூட்டை முடிச்செல்லாம் கொண்டு சின்ன ப பிள்ளைகள்லாம் சின்ன பிள்ளையார் எல்லாம் கொண்டு போவார்.
சரி ஐயா.
அதுதான் இதெல்லாம் திருவிழா தானோ.
அவன் தண்டை வாழ வந்தவன் தண்டவன் அவன் தங்களை வாழ்ந்தவன் அவங்க சுழல்தால் அவங்க சின்ன பிடிப்பான் தானே, உண்டு ஓடுவான் தானே.
ஆ
அந்த ஜனங் மக்கள் அடிக்கல. புறா வாழ்ந்தா கடைசியாக நெல்லி அடியிலே அடிச்சு விட்டாங்க.
ஆ
அதோடு எல்லாரும் ஓடுறாங்க. சுண்ட காலம் சின்ன காலம்.
அந்த காலம் உங்களுக்கு எப்படி இருந்தது ஐயா? யுத்த காலமெல்லாம் நீங்க சந்திச்சிருக்கீங்களா? அந்த காலம் உங்களுக்கு எப்படி இருந்தது? ஞாபகப்படுத்துறோம்னு தவறா எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த காலம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
அது வழி கொண்டு பொழுது ஏழு மதிப்பினும் பின்னம் அதை அடித்தால் அவங்க செத்தால் பெரிய சந்தோஷமாக இருக்கும்.
ஆ
இப்போ இதே அடிக்கிறதோட ஆள்காரர்கள் பயந்து ஓடுவாங்க, ஓடு ஓடுவாங்க எல்லோரும். அப்போ ஒரு அளவு அவங்க ஓடி விடுவாங்க, நிம்மதியாக இருக்கலாம்ன்றதான் அந்த நிரஞ்சனங்களுக்கு தோணும்.
இப்ப எப்படி இருக்கு ஐயா? இப்ப இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் இந்த இந்த வருஷம் இப்பத்திய வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கு?
இப்போ இல்லை இப்போ பிரச்சனை இல்லை இல்லை.
பிரச்சனை இல்லைங்க. சரி ஐயா, ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சே இல்லை.
ம் ஓ ரைட்.
வாரம் என்ன? ஓகே. இதுதான் தலைவரினுடைய வீடு, தலைவர் வாழ்ந்த மண், இதுதான் தலைவரோட ஊர். பாருங்க, இதுல எந்த ஒரு வீடோ எந்த ஒரு வீடு இருந்ததுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. எல்லாமே தரமட்டமாக்கிட்டாங்க. வெறும் நிலப்பரப்பு மாத்திரம்தான் இருக்குது. அப்படியே வாங்க, அதுல ஒரு சின்ன மதில் மாத்திரம் இருக்கு. அதே மாதிரி அங்க பாத்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்கு. இந்த ரெண்டே ரெண்டு மாத்திரம் தான் இதுல மீதியா விட்டுருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு இந்த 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 ஒரு பகுதி மாத்திரம் ஆஹ் இருக்கு. இதுல இதுல ஏதோ ஒண்ணு பாத்தீங்கன்னா எழுதி இருக்காங்க, சரியா தெளிவா தெரிய மாட்டேங்குது. ஆனா தமிழ் ஈழத் தலைவர் மேதகு தலைவரினுடைய பெயர் எழுதி இல்லம்னு போட்டிருக்காங்க. அதாவது தலைவரினுடைய இல்லம் அப்படின்றத வந்து இதுல எழுதியிருக்காங்க. இது இப்ப சமீப காலத்துல எழுதப்பட்டதா இல்லைன்னா தலைவர் இருக்கும்போது எழுதப்பட்டதா அப்படின்றது தெரியாது. ஆனா இது பாத்தீங்கன்னா இதுல எழுதப்பட்டிருக்குது. இதுதான் இந்த காணியினுடைய முன்பகுதி. அதே மாதிரி இது உள்ளுக்கு நம்ம போனோம் அப்படியா இருந்துச்சுன்னா, இது வந்து நம்ம யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ ஒன்று பார்த்தனாங்க. அதுல இது மிகப்பெரிய ஒரு காடா இருந்தது. இதுல கா வெறும் காட்டு பகுதியா இருந்தது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இது நல்ல அழகான முறையில துப்புரவு செய்யப்பட்டிருக்குது. ஸோ அப்படியே நம்ம போனோம்னா ஒரு கிணறு ஒன்று இருக்கு. இந்த கிணறும் இந்த முன்னுக்கு இருக்கிற மதிலும் தான் பாத்தீங்கன்னா வந்து இருக்கு. வேற எதுவுமே இல்லை. இதுல வீடெல்லாம் இருந்ததுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை.
இந்த மண் இந்த மண் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு பின் வீட்டில் உள்ள ஐயாவும் எங்களுக்கு சொன்னாங்க, சிங்கள மக்கள் கூடுதலாக உலகத்துல இருந்து ஒவ்வொரு நாட்டுல இருந்தும் இந்த இடத்த வந்து பார்க்கறதுக்கு வராங்க. தமிழ் மக்கள், சிங்கள மக்கள், ஆஹ் வெளிநாட்டு வெள்ளைக்காரவங்க, இப்படி எல்லாருமே வராங்க. இந்த மண் வந்து சிங்கள மக்கள் வந்து இதை எடுத்து கொண்டு போறாங்களாம்னு இந்த பின் வீட்டில் உள்ள ஐயா சொன்னார். ஸோ இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். அதாவது தலைவரினுடைய ஒழுக்கம், தலைவரினுடைய வளர்ப்பு, இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம கதைச்சு கொண்டு போகலாம். ஸோ யோசிச்சு பாருங்க, எதிரியாக இருந்தா கூட வந்து அவங்க இந்த மண்ணை கொண்டு போறாங்க அப்படின்னா எப்படியான ஒரு முறையில வந்து தலைவர் வாழ்ந்து காட்டியிருக்கிறார், மிகப்பெரிய ஒரு உதாரணமா இருந்திருக்கிறாருன்னு யோசிச்சு பாருங்க. அப்படியே நம்ம பார்த்தோம்னா இந்த ஒரு பகுதி ஒன்று இருக்குது, ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இந்த கிணறு வந்து சரியா பால் அடைஞ்சு போயிருக்குதுங்க. வெறும் குப்பையா இருக்கு, வெறும் போத்தல் குப்பை கூலங்களா இருக்குது. ஸோ இதுதான் மக்கள் வந்து பார்க்கிற தற்போதைய தலைவரினுடைய வீடு. ஸோ பக்கமெல்லாம் வந்து வீடு தான் இருக்குது. இப்போ இது எதுவுமே எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லை. மக்கள் வந்து பார்த்துட்டு போறதுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலுமே இல்லை. முழு சுதந்திரம் இருக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. இதுக்கு பிற்பாடு தான் தெரியும் நம்மளும் இந்த வீடியோலாம் எடுத்திருக்கிறோம், உண்மையாகவே அச்சுறுத்தலா இல்லைன்னா சுதந்திரமா எடுக்க முடியுதா அப்படின்றது இந்த வீடியோ வெளியிட்டதுக்கு பிற்பாடு தான் தெரியும். இல்லைன்னா நம்மளையும் யாரும் சிஐடி வந்து விசாரிக்கிறாங்களா, இல்லைன்னா நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை பண்றாங்களான்னு தெரியல. ஆனால் ஒரு சந்தோஷமா இருக்குது. ஒரு வழியா பார்த்தீங்கன்னா தலைவர் வாழ்ந்த தலைவரினுடைய வீடு, தலைவர் வாழ்ந்த அவரினுடைய அந்த மண் ஒரு சந்தோஷமான உணர்வா இருக்குதுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இதில் நம்ம வேற எதுவுமே காட்டுறதுக்கு எதுவுமே இல்லை. ஒரு வேப்ப மரம் இருக்கு. சரி, நாங்கள் அப்படியே போவோம். எவ்வளவு வரலாறுகள் இருக்குது, கதைக்க போனோம் அப்படியா இருந்துச்சுன்னா எவ்வளோ விஷயங்கள் கதைக்கலாமே. நாங்கள் நேராக பார்த்ததில்லை தலைவர் ஒரு நாள் நாங்கள் நேராக பார்த்ததில்லை. ஆனாலும் சில விஷயங்கள் நம்ம வந்து ஓப்பனாக கதைக்க முடியாது. அவ்வளவு வரலாறுகள், ரத்தம் கசிந்த எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கதைக்கும் போது, சில விஷயங்கள் பார்க்கும்போது உணர்வு ரீதியாக கொஞ்சம் ஏதோ ஒரு ஒரு ஃபீலிங்காக இருக்கும். யோசிச்சு பாருங்க, அந்த காலத்தில், அந்த யுத்த காலத்தில், தலைவர் வாழ்ந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. எதுவுமே கதைச்சு எந்த ஒரு பயனுமே இல்லை. சந்தோஷமுங்க, வாங்க போ. இதுல யாருமே இல்லை. யாராவது இருந்தாங்கன்னா இதுல நம்ம கதைக்கலாம்.
நல்ல சந்தோஷமா இருக்குதுங்க இதுல. நல்ல இந்த காத்துக்கு இந்த மரத்துக்கு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து உட்கார்ந்திருந்து கதைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். யாருமே இல்லை கூடுதலா. இதுல பாத்தீங்கன்னா வந்து வயது போன ஐயாமார்கள்லாம் இருப்பாங்களாம், ஆஹ் சந்திக்கலாம் கதைக்கலாம் அவங்களோட அப்படின்னு சொன்னாங்க. ஆனா யாருமே இல்லை. நாங்களும் ஒரு மிச்ச நேரமா பாக்குறோம், யாராவது வருவாங்க யாருடனாவது கதைப்போம் அப்படின்னு. யாரையுமே பார்க்க முடியல. சரி, நாங்களும் போவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம். யாராவது வந்தாங்கன்னா கதைப்போம், இல்லைன்னா நாங்களும் போவோம். நீங்க உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்க. நன்றி மக்களே.